இது ஒரு நூற்றாண்டு கண்ட பள்ளி. நம்முடைய பள்ளியினுடைய மேலாண்மை குழு தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரு 2-3 முறை இந்த நூற்றாண்டு பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு அது ஏதோ சில காரணங்களினால் தொடர்ந்து நம்முடைய அந்த தேர்வு பருவம் இப்படி இடையிலே குறுக்கிட்ட அந்த சூழ்நிலையில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நாம் நினைத்த அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். இப்போது கூட இந்த நவம்பர் 15க்குள்ளாக இந்த தேதியை வாங்கி அல்லது 20க்குள்ளாக வாங்கி நடத்தி விடுவோம் என்பதற்கான முயற்சி நாம் எடுத்த போது இங்கே கட்டுமான பணிகளில் ஒரு சில கட்டுமான பணிகள் இங்கே தொடர்ந்து நடைபெற்று வந்ததால அந்த தேதியை இறுதி செய்வதிலே நமக்கு சற்று காலதாமதம் ஏற்பட்டு விட்டது என்பது உண்மை. எனவே இன்றைக்கு ஓரளவுக்கு பணிகள் எல்லாம் நிறைவு பெற்று ஏறத்தாழ ஒரு 6-7 புதிய கட்டிடங்கள், கலையரங்கம், நுழைவு வாயில் அல்லது தலைமை ஆசிரியர் குறிப்பிட்டது போல டிஜிட்டல் லேப், ஒரு தனியார் பள்ளிக்கு நிகரான நான் கூட ஒரு 10-15 தினங்களுக்கு முன்னாலே நான் சென்று பார்த்தேன். எனவே இப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழலில் இன்றைக்கு நம்முடைய பள்ளி இருக்கிற இந்த நிலையில் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அழைத்து வந்தாவது இந்த நிகழ்ச்சியை நிறைவாக நடத்த வேண்டும் என்பதை நாம் அனைவரும், நம்முடைய நகர்மன்ற தலைவர் உட்பட அனைவரும் ஏற்றுக்கொண்டு அந்த பணியை எவ்வளவு விரைவாக, அதே நேரத்திலே தேர்வு பருவ தேர்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அந்த ஒரு நாளை ஒரு நாள்ல கூட நம்ம நடத்தலாம், 2 நாள்ல நம்ம பேசலாம். இனிமே அடுத்தடுத்து இறுதி வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு நெருங்கி இருப்பதனால ஒரு காலையில தொடங்கி மாலைக்குள்ளாக அந்த நிகழ்ச்சி முடிக்கிற வகையில அந்த தேதியை விரைவில் நம்முடைய தலைமை ஆசிரியர், பள்ளி மேலாண்மை குழு தலைவி இவருடைய ஒப்புதலோடு நிச்சயமாக அந்த தேதியை முடிவு செய்ய இருக்கிறோம்.